Ramana.
அம்மா, நம்ம கடல பிடுங்குறீங்களா?
என்னப்பா? ஆமாப்பா, கடல உருங்குறோம்.
விவசாயம்லாம் எப்படிம்மா இருக்குது?
விவசாயம் ரொம்ப டேஞ்சராக இருக்குப்பா.
ம். சூர்யா?
அதாவது மருந்து இல்லாமல் எந்த விதமான அதாவது நவீனங்கள் இல்லாமல் ஒரு பொருள் உருவாக்கி சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டேன்.
ம்.
அந்த மாதிரி தான் இப்போ வந்து மருந்தடிக்கலை, மற்றபடி இந்த இடையில களை எடுக்கலை, எதுவுமே செய்யலை. நல்லபடியாக ஆரோக்கியமான கடலை போட்டு, உரம் வைக்காத மருந்து இல்லாத கடலை போட்டு எடுத்திருக்கோம்.
உரம் வைக்காத கடலைன்றீங்க. ரசாயனம் சேர்க்கலை.
ஆமாம், கொஞ்சம் கூட ரசாயனம்லாம் எதுவுமே கிடையாது.
ம். நல்லா கடலை பிடிச்சிருக்காம்மா?
பரவாயில்லாமல் இருக்குப்பா, போதும்.
ம்.
மருந்து போட்டு பல நிறைய காய்க்கிறத விட மருந்து இல்லாமல் கொஞ்சமாக காய்ச்சாலும் போதும்.
ம். ம்.
ஒரு விஷத்தை உருவாக்குன பாவத்தை சம்பாதிக்காம விஷமில்லாத பொருளை உருவாக்குன ஒரு நல்ல விஷயம் பண்ணுறோம்ல, அதுதான்.
ம். அப்போ உங்கள் கடலையை வாங்கி சாப்பிட்றவங்க கொடுத்து வச்சவங்க.
ஆமாய்யா, கடலை சாப்பிட்றவங்க கொடுத்து வச்சவங்க தான்.
ம்.
கடலையே நல்லது, அதில் மருந்து இல்லாத கடலை ரொம்ப நல்லது.
ம். சூர்யா, கடல இந்த ஓரளவுக்கு ஈரம் இருக்குது.
நல்ல பூ மாதிரி வருது கடலை. ஆமாப்பா, நல்லா இருக்கு.
ஆனால் இனிமேல் போச்சுன்னா ஈரம்லாம் அப்படியா? ம். இது வரைக்கும் எத்தனை மூட்டை கடலை பிடிக்கிறீங்க?
ஒரு 1.5 மூடை.
ஏப்பா சூர்யா? இல்லை, இது வரைக்கும் எத்தனை மூட்டை பிடிங்கிருக்கீங்க? உங்கள் நல்லா நல்லா பிடிச்சிருக்கு இந்த செடியெல்லாம்.
ஒரு மூடை தான் பிடிக்கும். ம், மேலே நல்லா பிடிச்சிருக்கும்ப்பா.
ம், இங்கே பாருங்க.
இங்கே மட்டும்தான் கொஞ்சம் கம்மி.
இந்த வேப்ப மரத்துக்கு அடியில் சூப்பராக இருக்கும்.
ம்.
ஆமாம், மேலையெல்லாம் சூப்பராக பிடிச்சிருக்கும் பாருங்க.
சரிங்கம்மா, மகிழ்ச்சி. நல்ல இயற்கையான விவசாயம் பண்ணுங்க, மக்களுக்கு நல்லது பண்ணுங்க.
ஆமாப்பா.
அம்மா, என்னம்மா கடல முத்திருச்சா?
ஆ, நல்லா இருக்கு சாமி.
ஆ, வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கே, இன்னும் ஒரு மாதம் ஆகணுமோ?
நல்லா இருக்கு சாமி.
இல்லை சாமி, காலையில் நல்லா முத்திட்டே இருக்குது.
கடலையெல்லாம் நல்லா இருக்கு. நல்லா முத்திருச்சுங்க.
இன்னெல்லாம் விட்டால் அப்படி கீழே நின்று
இன்னி முளைச்சி போகுது, இன்னும் முளைச்சி
முளைச்சிரும். ஆ.
முளைச்சி போகுது.
போகுது சாமி.
ஒன்று ஒன்றா முளைச்சிட்டே இருக்குது.
ம். கடல இந்த வருஷம் யாருக்குமே நல்லா பிடிக்காம இப்படி.
இதை இதை விட்டமாக்கு முளைச்சி போகும் சாமி. அப்போ பிடுங்கவும் முடியாது,
ஆ.
மழையில் ஆயிடுச்சுன்னா
பிடுங்க முடியாது, எரி போகும்.
விதப்பருப்பு காசு கூட வராது போலையே கடல. ஆ, விதப்பருப்பே 10,000 ரூபாய்க்கு வாங்கி உழுது. ஆனால் இந்த வட்டம் நாங்கள் உரம் மருந்து எதுவும் பண்ணலை. இந்த பக்கத்தில் ஒருத்தர் எல்லாமே இப்போ.
எல்லா இடத்துலையும்
நல்லா முத்தி இருக்கு சாமி. கடல நல்லா நெருகா இருக்கு.
ம். இப்போ தோட்டக்காட்டில் கடல நல்லா இருந்துச்சு அந்த வட்டம்.
எல்லா காட்டுலையும் இப்படித்தான் இருக்குது இந்த வட்டம்.
எல்லா காட்டுலையும் இந்த வட்டம் இப்படித்தான் சாமி இருக்கு. நாங்கள் நாயை போனோம்ல, இப்படித்தான் இருக்கு.
ஆ, அப்படியா? இந்த வருஷம் என்ன அப்படி ஆகிப்போச்சு?
மழை பட்டத்துக்கு மழை பெஞ்சிருந்தா நல்லா.
ஆ.
அந்த வெள்ளாமை
அந்த பூ எடுக்கிற போது இல்லை.
ஆமாம்,
விதைக்கிற சமயம் மழை பெஞ்சிருந்தா நல்லா இருக்கும்.
முளைப்புக்கும் நம்ம நல்ல மழை இல்லை,
மழை வேலை
ஆ
பூ எடுக்கிற போதும் நல்ல இல்லை.
பிஞ்சு பூ எடுக்கையிலேயே மழை பெய்யலை.
ஆ.
சரி, இந்த வருஷம் கொடுப்பேன்னு அவ்வளோதான் நினைக்க வேண்டியது.
ஆமாம்.
நம்ம இந்த பக்கம் வந்துட்டீங்க.
என்னப்பா? ஆமாம், கடல ஆயணும்ல.
களை ஆயிரங்களா திருகுறீங்களாம்மா?
இப்படித்தான்ப்பா ஆயணும்.
ஆ,
ம், ஆஞ்சா ஒன்று விடாமல் அப்படியே வந்துடும்.
நீ என்னடா அத்துக்கிட்டு இருக்க?
எனக்கு திருவ தெரியல.
திருக தெரியலையா?
இந்தா இருக்குல்ல, இப்படி பிடிச்சிக்க. கடல பூரா அப்படி விட்டா இருந்தா
கோழியை கழுத்து திருகி இருக்கதா கேள்விப்பட்டேன்.
அவ்வளோதான், கடல பூரா வந்துடும்.
இங்கிட்டு நல்லா பிடிச்சிருக்காமா?
இங்கிட்டு கொஞ்சம் நல்லா பிடிச்சிருக்கு, அதை விட நல்லாவே பிடிச்சிருக்கு இந்த பக்கம். மேலேயும் நல்லா பிடிச்சிருக்கு.
ம்.
அம்மா இதை அப்படியே போட்டுருவோமா? பிஞ்சு விடுத்துருவோம்மா.
பிஞ்சு எதுக்கு எடுக்கிற? முத்துனது மட்டும் எடுத்துட்டு போட்டுரு.